மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
சென்ற தேர்தல் 2021 தேர்தலில் கொடுத்த தேர்தல் அறிக்கையே பெரிய காது குத்து விழா தான் அது வந்து, அது அழைப்புதலாக தான் நான் பார்க்குறேன் இப்போ வந்து. ஏன்னா 505 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுல என்ன நிறைவேற்றுங்க, 10ல இருந்து 13% தான் நிறைவேற்றிருக்காங்க. அதுலயே எத்தனை பேர் காது குத்தி அதுதான் பொது விவாதத்துக்கு வாங்க நாங்க நம்ம தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், வரமாட்டேங்கிறாங்களே.
404 நிறைவேற்றிட்டோம்னு அவங்க சொல்றாங்க.
கனிம வளத்தை கொள்ள அடிச்சுட்டாங்க, ஆத்துல வந்து எல்லாத்தையும் அள்ளி முடிச்சுட்டாங்க. அப்புறம் எங்க தனைக்குடியிருக்கு என்ன இருக்குங்கிறேன், அந்தாந்து பாக்குற மலைகளே இன்னைக்கு இல்லை, என்ன எதுவுமே இல்லாம பண்ணிட்டாங்களே இவங்க வந்து. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல 50 குவாரிகளுக்கு வந்து டெண்டர் கால்பார் பண்ணியிருக்காங்க.
50.
ஏன் அவ்வளவு அவசரம்? 50 குவாரிகளுக்கு வந்து டெண்டர் கால்பார் பண்ணியிருக்காங்க, ஏன் அவ்வளவு அவசரம்? கண்டிப்பா நிச்சயமா ஒண்ணு இல்லை நான் சந்திப்பேன். அது இவர் தானே டிஃபமேஷன் கேஸ் யார் போட்டது? போட்டது யாரு? டிஆர் பாலு தானே போட்டாரு. குறுக்கு விசாரணை பதில் தெரியலங்கிறாரு.
ஆனா கேள்விக்கெல்லாம் பதில் தெரியலன்றாரு.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு ஒரு ஞாபக மறதி உள்ள நபரா இத்தனை வருஷம் வந்து எம்பியா இருந்திருக்காரு, மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இதுல வந்து
எப்படி கொள்ளையடிக்கணும், அதை எப்படி வர வைக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் பக்காவா பண்றாங்க.
அது அது அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கைதேர்ந்தவர்கள் நமக்கு எல்லாம் தெரியும். உண்மைதான், உண்மை. நேற்றைய குறுக்கு விசாரணையில அவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று அவர் குறுக்கு விசாரணை கார்ல வந்தார்ல, அந்த காரை முதற்கொண்டு யாரு பேர்ல இருக்கு என்னங்கிறதெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு தேர்வு ரத்தானா உடனே இங்க மதுரை எம்பி கூவுவாரு, இவு ஆச்சு வீச்சும்பாரு. இங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 நடந்த அவலத்தை தேர்வையே தள்ளி வச்சாங்க, புரியுதுங்களா?
பல பேரோட வாழ்க்கையே.
பல பேர் எழுதி முடிச்சுட்டாங்க, அது பல பேரோட கனவு. இன்னைக்கு யாராவது இந்த கூட்டணி கட்சியில் யாராவது வாய் திறந்தாங்களா?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் வை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகமே ஒரு குதூகலத்துல இருக்கு. காரணம், காது குத்தும் விழா நடைபெறும் இடம் சட்டமன்றம், தலைமை தாங்குபவர் முதலமைச்சர், காது குத்துபவர் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. அதிமுக பெரிய சம்பவம் பண்ணிருக்கு, உங்களுடைய கருத்து?
அதாவது இது வந்து தொடர்ந்து ஒவ்வொரு உங்க ஆட்சியில வந்ததுல இருந்தே பல காது குத்துகள் நடத்திட்டாங்க. இது இந்த அரசாங்கத்தோட இந்த அவல ஆட்சியோட இறுதி காது குத்து விழான்னு தான் நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா?
5ஆம் ஆண்டு காது குத்து விழாவா?
5ஆம் ஆண்டு காது குத்துல அவங்களுக்கு வந்து இந்த ஆட்சியின் இறுதி காது குத்து விழான்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இவங்க சொல்றது எதுவுமே செய்யறது இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதுல ஒரு இதுதான் இந்த இடைக்கால பட்ஜெட், புரியுதுங்களா? அவங்க இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஒரு வெற்று விளம்பர ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அவங்களோட எந்த ஒரு அறிவிப்பாக இருக்கட்டும், ஒரு கேட்சிங்கா ஒரு பேரை வச்சுட்டு எதுவுமே பண்றது கிடையாது. பேரு வச்சே சோறு வச்சேங்கிற கணக்கு தான் இந்த ஆட்சி வந்து, இந்த அவல ஆட்சி வந்து 5 ஆண்டு காலம் வந்து நிறைவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தவிர இந்த பட்ஜெட்ல வந்து நீங்கள் கூறியது போல காது குத்தும் ஒரு பட்ஜெட்டாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். புரியுதுங்களா? அதுதான் உண்மை.
நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, இப்போ குறிப்பிட்ட துறைகளுக்கு இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த நிதி ஆதாரம் எங்கிருந்து திரட்டப்பட்டது, எங்கிருந்து எடுத்தீங்க, 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்கல்ல அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது.
அது
ஆனா துறைகளுக்கு நாங்கள் ஒதுக்கி நிதின்னு சொல்லி பெருமையா பேசுறாங்க. 5000 ரூபாய் மகளிருக்கு கொடுத்தது அப்படியே சிலாகித்து தமிழகமே மகிழ்ச்சி கடல்ல இருக்கு, எல்லாரும் வீடு வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, மிச்ச காசுக்கு தங்கம் வாங்கிட்டாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
அதாவது இந்த உருட்டு மாட ஆட்சி இப்படியே உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. மக்கள் வந்து இப்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்கங்க. இப்ப இந்த மகளிர் உரிமை தொகையே கூட, அந்த பணத்தை கூட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறையில ஒதுக்கப்பட்ட நிதியை தான் இவங்க வந்து மடைமாற்றம் மாற்றி மகளிர் உரிமை தொகையாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
மறுத்துட்டாங்களே சார், அது தமிழக அரசு சொல்லிடுச்சே.
இல்ல அவங்க முழு அதாவது அவங்க மறுத்துட்டாங்க. நாங்க தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டு வாங்கியிருக்காங்க. அது வந்து இவங்க ஒத்துட்டு இருந்திருக்காங்க. புரியுதுங்களா? அதனால வந்து சும்மா பொய் ஏதாவது சொன்னா வந்து எல்லாம் மக்கள் நம்புற அளவுக்கு இன்னைக்கு இல்லை. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல வந்து எல்லாமே வாங்கி தரவுகளோட தான், ஆதாரத்தோட தான் நம்ம பேசுறோம். புரியுங்களா? இவங்க சொல்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு என்ன ஒரு உருட்டு உருட்டுனாங்கன்னா, நாங்க வந்து அந்த பணத்தை இது பண்ணியிருந்தா கூட அந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அவங்களுக்கு தான் கொடுத்தோம். அப்புறம் எதுக்கு இந்த ஸ்கீமு? அவங்களுக்கு என்ன ஸ்கீமுக்கு வந்து அந்த நிதி வந்து ஒதுக்கப்பட்டதோ அந்த ஸ்கீமுக்கு தானே நீங்க வந்து அதை வந்து பயன்படுத்தணும். நீங்க வந்து மகளிர் உரிமை தான் இப்ப வந்து கலைஞர் மகளிர் உரிமை இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பேரை வச்சுக்கிட்டு, எதுக்கு எடுத்தாலும் அவங்க அப்பா பேரை வச்சுக்கிட்டு, அவங்க அப்பா சிலையை வச்சுக்கிட்டு வேற வேற திட்டத்துக்கெல்லாம் ஒதுக்குன நிதியை வந்து இவங்க வந்து முறையற்ற செயலில் வந்து இந்த மாதிரி எல்லாம் மடைமாற்றம் செய்து தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் உண்மை. புரியுதுங்களா? இவங்க வந்து அதை தான் சொல்றேனே, எதுக்குமே நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லைன்னாங்களே. ஒரு ஸ்கூலு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒழுங்கா இல்லை, ஒரு பள்ளி வகுப்பறை ஒழுங்கா இல்லை, எந்த இதுக்குமே சம்பளம் கொடுக்கறதுக்கு இல்லை, அப்பாயின்மெண்ட் பண்ணல, எது கேட்டாலும் நிதி இல்லை, நிதி இல்லைன்னாங்க. இன்னைக்கு இந்த 6500 கோடி ரூபாய் நிதி எங்கேருந்து வந்தது? நான் 5000 ரூபாய் கொடுத்தது நான் வந்து வேணான்னு சொல்ல மாட்டேன். மக்களோட வரி பணம் மக்கள் எடுத்துக்கிட்டோம், சந்தோஷம். ஆனா இப்ப இந்த 6500 கோடி ரூபாய் வந்து எப்படி திடீர்னு வந்து உங்களுக்கு வந்தது? அப்ப மற்ற நீங்க ஒண்ணு மக்களை ஏமாற்றிருக்கீங்க தானே உண்மைன்னு பார்க்கணும். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் பள்ளி கல்விக்கு வந்து மத்திய அரசு கொடுக்கல, அதுக்கு கொடுக்கல, இதுக்கு கொடுக்கல, அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே. இப்போ ஒண்ணும் இல்லை, உதவி பேராசிரியர்கள் வந்து நியமனம் வந்து ரெடியா இருக்கு, அப்பாயின்மெண்ட் போடல. காரணம் என்னன்னா ஃபண்ட் இல்லைங்கிறாங்க. அதனாலேயே அப்பாயின்மெண்ட் போட முடியல அவங்களால. ஸோ இந்த மாதிரி ஒரு அவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல,
அப்பாயின்மெண்ட் போறதுக்கு எதுக்கு ஃபண்டு? சம்பளம் கொடுக்கறது தானே, ஒரு மாசத்துக்கு அப்புறம் தானே
அதுக்கே இல்லைங்கிறாங்க. இருக்கிறவங்களுக்கு இப்ப வேலையில இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அருகதையற்ற ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குங்கிற நான் வந்து. அதனாலதான் காசு இல்லை.
சம்பளம் கொடுக்க காசு இல்ல.
என்ன உலக சிறந்த ஒரு பல்கலைக்கழகமாக திகழ்ந்த வந்து சென்னை பல்கலைக்கழகத்தோட இன்னைக்கு அவலட்சணம் என்னன்னு தெரியுங்களா? அங்கேயும் சம்பளம் போடுறதுக்கு இன்னைக்கு வந்து சம்பளம் இல்லை, பணம் இல்லை.
நாடுகளோட பொருளாதாரத்துல போட்டி போடக்கூடிய ஒரு மாநிலத்துல சம்பளம் கொடுக்க காசு இல்லைன்னா
சும்மா தான் உருட்டுதுங்க. அதை சும்மா அந்த உருட்டு தான். என்ன பல நாடுகளை முன்னேறிய நாடுகளோட அவங்க போட்டி போட்டாங்கன்னு சொல்லிட்டு தரவுகளோட கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். வெற்று விளம்பரம். இப்ப வந்து சமீப காலமாக பார்க்குற டெய்லி எல்லா செய்தித்தாள்களையும் முன்னாடி ஒரு முழு பக்கம் பின்னாடி ஒரு பக்கம் வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க. இந்த விளம்பரத்துக்கு இவங்க ஒதுக்குற செலவு வந்து ஒதுக்குனாலே, அந்த செலவு ஒதுக்குனாலே பல நலத்திட்டங்களை செய்யலாங்கிறதா என்னோட கருத்து. புரியுதுங்களா? சென்னை பல்கலைக்கழகம் அவ்வளவு அவலமா போயிருக்கு இன்னைக்கு வந்து. அங்க வேலை பார்க்கறவங்க சம்பளம் கிடையாதுங்க. இவங்க என்ன சமூக நீதி பத்தி இன்னைக்கு பார்த்தா பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா செய்தித்தாள்கள்ல சமூக நீதி காத்த அரசு அதுன்னு விளம்பரம் பண்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம காணொலியில பேசணும். இவங்க தாழ்த்தப்பட்ட பழங்குடி அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து ஒழுங்கா ஒரு ஸ்கூல்ல வந்து அந்த ஹாஸ்டல்ல வந்து சாப்பாடு கூட போட வக்கற்ற ஆட்சி தான் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம்.
தூய்மை பணியாளர்கள் இப்போ நிறைய போராட்டம் பண்ணிட்டாங்க.
என்ன தூய்மை பணியாளர் அவங்க
கல்லு மாதிரி இருக்கு சாப்பாடு. இந்த சாப்பாட்டை உதயநிதி ஸ்டாலினோ கனிமொழியும் சாப்பிடுவாங்களான்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேங்க. இப்ப என்னன்னா தூய்மை பணியாளருக்கு வந்து அவங்க வந்து நிரந்தர பணி நியமனம் தான் கேட்டாங்க, இது கேட்டாங்க, சம்பளத்தை கூட கேட்டாங்க. அதை ஒழுங்கா கொடுத்தாங்க. 3 வேளை அவங்க ஒழுங்கா சாப்பிட்டுருவாங்க. என்னமோ இவங்க உடனே வந்து தூய்மை பணியாளருக்கு வந்து 3 வேளையும் வந்து இலவச உணவு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதை சாப்பிட முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கு. அது ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொன்னு, இந்த SCST அந்த இதுல ஹாஸ்டல்ல இருக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒரு முறையான ஒரு ஃபண்டே ஒதுக்காம எவ்வளவு ஒரு மோசமான உணவு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்.
ஊறுகாய் வச்சு சாப்பிட்டது.
நம்ம இந்த புதுக்கோட்டையில பாத்தீங்கன்னா அந்த அரிசியை கஞ்சியாக்கி அது ஊறுகாய் கூட அங்க வேலை பார்க்குறவங்க வந்து அமைப்பாளர் அவங்க வந்து காசு கொடுத்து பண்ணாங்கன்னு பார்த்தோம். இது எல்லாமே பண்ணாம இவங்க வந்து சமூக நீதி ஆட்சின்னு சொல்றது உங்க வெக்கமா இல்லையாங்கிறத நான் கேட்கறேன். புரியுங்களா? அதுக்கு ஒதுக்குறதுக்கு நிதி இல்லை, ஃபண்டு இல்லை. இவங்க என்னமோ உலக முன்னேறிய நாடுகளோட அவங்க வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்களா?
அதுக்கெல்லாம் செலவிட வேண்டிய தொகையை தான் எடுத்து இவங்க இந்த 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. ஆனா கூட்டணியிலே இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் எதுவுமே அதை பத்தி கேட்க மாட்டேன்.
அவர் தான் எதுவுமே பேசுறதே இல்லையங்க. வேங்க வயலுக்கே பேசாதவர் இதுக்கெல்லாம் என்ன பேச போறாருன்னு தான் நம்ம அன்னைக்கு கேட்டோம். நம்ம வந்து அவர் மேல ஒரு உரிய மரியாதை நமக்கு இருக்கு. அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. சில சீட்டுகளுக்காக வாய்மூடி மௌனியாக இருக்கிறாரு அப்படிங்கிறத வேதனையா இருக்கு எனக்கு வந்து. அதே மாதிரிதான் இந்த தொழிலாளர் போராட்டத்துல எதுவுமே இந்த உண்டியல் குலுக்கல் பாய்ஸ் வந்து கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து இப்போ சென்ற தேர்தலே 25 கோடி வாங்கினாங்க. இந்த தேர்தல் எவ்வளவு வாங்க போறாங்கன்னு தெரியல. வாங்கிட்டு இவங்க ஜாலரா அடிச்சிட்டாங்கன்னா தொழிலாளர் வர்க்கத்துக்கு வந்து போராடின அந்த கம்யூனிஸ்டுக்காரங்க எங்க போனாங்க? ஒடுக்கப்பட்டவர்களுக்காக கோரிக்கை கொடுத்த இவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தான் கேட்கிறேன். என்ன அறிவாலயத்தின் அடிமைகளாக மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறத உண்மை. புரியுங்களா? அதுதான் நான் பாக்குறேன்.
5000 ரூபாய் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, பட்ஜெட் அப்ப பாருங்க, இதை விட ஒரு திக்குமுக்காடி போகக்கூடிய அறிவிப்பு ஒண்ணு வரும் அப்படின்ற மாதிரி பீடிகை போட்டாங்க. ட்ரெய்லரு டீசர்லாம் விட்டாங்க. பட் இது பார்த்தா காது குத்தும்லான்னு சொல்லி அதிமுக கம்ப்ளீட்டா
உண்மையா தானேங்க. அவங்க சென்ற தேர்தலில் 2021 தேர்தலில் கொடுத்த தேர்தல் அறிக்கையே பெரிய காது குத்து விழா தான் அது வந்து, அது அழைப்புதலாக தான் நான் பாக்குறேன் இப்போ வந்து. ஏன்னா 505 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுல என்ன நிறைவேற்றுங்க, 10ல இருந்து 13% தான் நிறைவேற்றிருக்காங்க. அதுலயே எத்தனை பேர் காது குத்திருக்காங்க?
404 நிறைவேற்றிட்டோம்னு அவங்க சொல்றாங்க.
அதுதான் பொது விவாதத்துக்கு வாங்க நாங்க நம்ம தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருக்கோம், வரமாட்டேங்கிறாங்களே. பொது விவாதத்துக்கு வாங்க, நீங்க வரமாட்டீங்க, உங்க பையனும் வரமாட்டாங்க, உங்க கட்சியில யாரையா வர சொல்லுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். ஆரம்பத்துல இருந்து கேட்கிறோம்ல. 505 வாக்குறுதி இப்படி வச்சுக்குவோம், எதை எதை நிறைவேற்றாங்க வச்சுக்குவோம், அவங்களும் எடுத்துட்டு வரட்டும் தான் கேட்கிறோம்.
வெல்வோம் 200, திராவிட மாடல் 2.0.
நான் அதெல்லாம் இப்ப கொஞ்சம் வாய்ஸ் கம்மியா இருக்கு பாத்தீங்கல்ல. அது அந்த வெல்வோம் 200லாம் இப்பெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க.
இப்ப ஒருவரையும் தலைகுனிய விட மாட்டோம், ஒருவரையும் தலைகுனிய விட மாட்டோம்,
ஏன்னா தோல்வி பயம் வந்து விட்டது. அது தலை இருந்தாதான் குனிகிறது. இவங்க வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்களே, படுத்தே விட்டார்கள்.
படுத்தே விட்டா நடான்றாங்க.
அப்படின்னு தலை இருந்தா தானே குனிகிறதுக்கு. மலைகள் எல்லாம் தரமட்டமாக்கிட்டாங்க, கனிம வளத்தை கொள்ள அடிச்சுட்டாங்க, ஆத்துல வந்து எல்லாத்தையும் அள்ளி முடிச்சுட்டாங்க. அப்புறம் எங்க தலை குனிகிறதுக்கு என்ன இருக்குங்கிறேன். அந்தாந்து பாக்குற மலைகளே இன்னைக்கு இல்ல. என்ன எதுவுமே இல்லாம பண்ணிட்டாங்களே இவங்க வந்து. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல 50 குவாரிகளுக்கு வந்து டெண்டர் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க.
50
ஏன் அவ்வளவு அவசரம் அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். ஒரே நாளில் 50 குவாரிகள் ராணிப்பேட்டை சேலம் மாவட்டத்தில் வந்து 50 கல் குவாரிகளுக்கு வந்து ஏற்கனவே அனுமதி இல்லாம பல ஆயிரம் குவாரிகள் வந்து நடைபெற்றிருக்குது.
2000 குவாரி.
அதான் பல ஆயிரம் சொல்லிட்டேன்ல, பல ஆயிரம் குவாரிகள் வந்து நடைபெற்றிருக்கிறது. அது செய்தி சேகரிக்க சென்ற நிருபர்களை அடிக்கிறாங்க. அதுதான் அந்த மாதிரி ஒரு அவலட்சணமான ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குங்கிறத உண்மை. புரியுங்களா? இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலைங்க. எந்த ஒரு வளமாக எதுவுமே நடக்கவில்லை. விவசாயிகளா இருக்க அனைத்து துறையிலுமே வந்து சீரழித்து வைத்திருக்கிறார்கள் தான் உண்மை.
திமுகவை சார்ந்தவர்களாவது நல்லா சுபிட்சமா இருக்காங்களா?
அவங்க ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, அவ்வளவுதான் உண்மை. ஆனா கடைக்கோடி திமுக தொண்டன் பார்த்தா அவன் பாவம் பரதேசியா தான் தெரியுறாங்க.
நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருக்கணுமா திமுகவுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரியா?
அதாவது நான் என்ன சொல்றேன், அது ஒரு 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 அதாவது பல கட்டமைப்பு இருக்கு. அதுல வந்து அடிமட்ட தொண்டன் அடிமட்ட தொண்டனா தான் இருப்பான். அவனுக்கு அவன் அவனுக்கு அவன் இன்னும் பாவம் அவள நிலையில தான் இருக்கிறான் பாவம்.
போஸ்ட் ஓட்டுறவன் கொடி பிடிக்கிறவன் அப்படி பிடிச்சிருக்காங்க, அவனுக்கு 200 தான்.
ஆமா, அவள நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்கள நினைச்சு நம்ம பரிதாபப்படுறோம், அவ்வளவுதான். இன்னும் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்களேங்கிற பாக்குறப்ப பாவமா இருக்கு. புரியுதுங்களா? அவங்க சந்ததிகள் தான் அழியும். இவங்க யார் யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களோ அவங்க சந்ததிகள் தான் அழிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. புரியுதுங்களா? டாஸ்மார்க்கா இருக்கட்டும், போதைப் பொருளா இருக்கட்டும், எல்லா இதுலயுமே இந்த 5 ஆண்டுகள்ல வந்து சீரழித்து விட்டார்கள் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை.
நேற்று நடைபெற்ற சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற குறுக்கு விசாரணை, அண்ணாமலை அவர்கள் TR Balu கிட்ட குறுக்கு விசாரணை பண்றாரு. நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. 10 கப்பல் வாங்கல, 2 கப்பல் தான் வாங்கியிருக்கோம்னு இன்னும் பல விஷயங்களும் கேட்டிருக்காரு. இன்னைக்கு 2 கேஸை புதுசா ஆலோசனை பண்ணிட்டு பதிவு பண்ண போறேன் அவர் மேல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது சிக்கலில் இருக்கிறாரா TR Balu?
கண்டிப்பா, நிச்சயமா. மொதல் ஒண்ணும் இல்லை, நான் சந்திப்பேன். அது இவர் தானே டிஃபமேஷன் கேஸ் யார் போட்டது? போட்டது யாரு? டிஆர் பாலு தானே போட்டாரு.
இன்னைக்கு குறுக்கு விசாரணை பதில் தெரியலங்கிறாரு.
ஆனா கேள்விக்கெல்லாம் பதில் தெரியலன்றாரு,
அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு ஒரு ஞாபக மறதி உள்ள நபரா இத்தனை வருஷம் வந்து எம்பியா இருந்திருக்காரு, மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன் இதுல வந்து. புரியுதுங்களா? அதான் 10 கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் வந்து எதை நோக்கி குற்றச்சாட்டுனா மு க அழகிரி அவர்கள் வந்து கூறினதான் அவர் சொல்றாரு.
சொல்லல.
இல்ல 10 இல்ல நான் 2 தான் வாங்கினேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இன்னொன்னு, ஒரு நிறுவனத்துல வந்து கடன் வாங்கியிருக்கிறாரு, இவரு ஒரு மனைவி கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை அவர் வந்து குறுக்கு விசாரணை கேட்கிறாரு. ஆமா, என் மனைவி பேர்லையும் என் பேர்லையும் வாங்கியிருக்கோம், இது உங்க மகனோட நிறுவனம் தானே, அது எனக்கு தெரியாது. அது எப்படிங்க ஒரே வீட்டுல இருக்கீங்க, உன் பையன் நிறுவனம் என்னன்னு தெரியலன்னா அங்க போய் நீங்க வந்து லோன் வாங்குவீங்க, ஆனா அது உன் பையன் நிறுவனம் தெரியாது, நீங்க கோர்ட்ல சொல்லுவீங்க, இதை வந்து மக்கள் நம்பணும் இல்லையா? அப்ப எவ்வளவு வந்து திமுக காரன் வந்து மக்களை வந்து ஏமாற்றி இழிச்சவர்களாக நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத இதன் மூலியமா நான் சொல்றேன். புரியுங்களா? அதாவது சொந்த பையன் கம்பெனியில வந்து லோன் வாங்கினாராம், லோன் வாங்கினது ஒத்துக்கிறாரு. ஆனா அந்த கம்பெனி வந்து உங்க பையன் தான் நடத்துறான்னா என் பையன் நடத்துறான்னு எனக்கு தெரியாது.
பையன் தெரியாது.
எவ்வளவு பெரிய பொய் வந்து, அதாவது இவங்க வந்து எப்படி இப்போ கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இவர் இப்படி பேசுறாருன்னா இன்னொரு பையன் வந்து வெள்ளையடி கேட்டா வெள்ளை பேப்பரை கேட்கறாங்கன்னா இந்த மாதிரி கொள்ளையடிச்சு வச்ச அந்த கொழுப்புல தானே பேசுறாரு டிஆர்பி ராஜாங்கிறத நான் சொல்றேன். புரியுதுங்களா? இவ்வளவு கொள்ளையடிச்சு இவ்வளவு சம்பாரிச்சு அந்த கொழுப்பு திமிர்ல வெள்ளையடிக்கை கேட்டா வெள்ளை பேப்பரை காமிக்கிறேன்னா இந்த மாதிரி கொள்ளையடிச்சு வச்ச திமிர்ல தானே பேசுறீங்கிறத நான் சொல்றேன். இது மக்கள் புரிந்து கொள்ளட்டும்ங்கிறத நான் சொல்றேன்.
ஆரம்பத்துல ட்ரக் டிரைவரா இருந்தாரு, இன்னைக்கு கப்பல் முதலாளியா இருக்காருன்னு சொல்லி கார்டூன்லாம் வச்சு டிஆர் பாலு அவர்களை புதிய ட்ரோல் மெட்டீரியலா போடுறாங்க. 2 கப்பலை வச்சிருந்தத ஒருவேளை அபிடவிட்ல இவர் தாக்கல் பண்ணாரா? ஒருவேளை தாக்கல் பண்ணாம இருந்தா அது எந்த மாதிரியான சிக்கலை ஏற்படுத்தும்?
ஏங்க காரே இல்லைன்னு தாக்கல் பண்ணியிருக்காருங்க. நீங்க கப்பலுக்கு போயிட்டீங்க, அவர் பேர்ல சொந்தமா வந்து காரே இல்லைன்னு சொல்லிட்டு வேட்பு மனு போது அவர் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. நீங்க இப்ப கூட பாருங்க, இதுல கப்பலுக்கு போயிட்டீங்க நீங்க வந்து விட்டா 4 வீட்டுல கட்சிக்காரங்க தான் எனக்கு வந்து இது பண்றாங்க.
எப்படி கொள்ளையடிக்கணும், அதை எப்படி வர வைக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், பக்காவா பண்றாங்க.
அது அது அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கைதேர்ந்தவர்கள் நமக்கு எல்லாம் தெரியும். இப்ப கூட ஒரு இது பார்த்தேன், அதாவது இதுலயே வந்து அதிகபட்சம் நிதி ஒதுக்குனது வந்து இந்த 5 ஆண்டுகள்ல வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. 1,40,000 கோடி. அது ஒரு பெரிய ஒரு இதா பார்க்கிறோம். அதுல வந்து 1,40,000 கோடியில வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா அவர்கள் எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு 1,40,000 கோடி வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு மட்டும், பொதுப்பணி கிடையாது, நெடுஞ்சாலைத்துறைக்கு மட்டும் ஒதுக்குனதுல வந்து அவங்க வந்து ஒரு 20% கூட அவங்க வந்து நிறைவேற்றல. அதனாலதான் குண்டும் குழியுமான சாலைகள் இருக்கு, புரியுதுங்களா? அதனால அதுல போறவங்களுக்குலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. குண்டும் குழியுமான சாலைகள்ல உங்க வாகனங்கள் வந்து பழுதாகுது அடிக்கடி. அதே மாதிரி பல உடற்கூறுகள் வருது. ஏன்னா முதுகெலும்பு இது பண்றது, மணிக்கட்டு இதாக இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கு, புரியுதுங்களா? அதுல என்னன்னா 1,40,000 கோடி ஒதுக்கிய அந்த இது வந்து ஃபண்டு எங்க போச்சு? இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? இந்த மாதிரி பல துறைகளை நம்ம வந்து சொல்லலாம். புரியுங்களா? அதனால வந்து கொள்ளையடிக்கிறது தான் அவங்களோட கொள்கை அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
டிஆர் பாலுகிட்ட ஆரம்பிக்கிற இந்த பிரச்சனை, டெஃபர்மேஷன் கேஸு, அண்ணாமலையுடைய குறுக்கு விசாரணை, இது திமுகவை நோக்கி நகருது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கலாம். ஏன் அப்படின்னா இது திமுகவுக்கே இடைஞ்சலா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்ப இவரு 1000 கோடி ரூபாய் அளவுக்கான சொத்துக்களை சேர்த்திருப்பதாகவும் 21 நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பதாகவும் வருது. இப்ப இதெல்லாம் எப்படி வந்தது, எந்த காலகட்டத்துல எந்த வருமானத்தின் மூலமாக சேர்த்ததுன்ற கேள்வி எல்லாம் இனிமேல் வரும்ல.
அதாங்க, மத்திய அமைச்சராக தான் வளமான பதவிகள்ல தான் உட்கார்ந்து இருந்தார்ல அவரு. 15 வருஷம் 18 வருஷம் உட்கார்ந்து இருந்தார்ல டிஆர் பாலு.
இல்ல அதான் சார், அது நிரூபிக்கப்படுமா? நிரூபிக்கப்பட்டால் திமுக மாட்டுமே,
கண்டிப்பா கண்டிப்பா இல்ல, இப்பதான் சொல்றேன். அதான் அவங்க தனிப்பட்ட முறையில இவங்க கழட்டி விட்டு போயிருவாங்க. டிஆர் பாலு கழட்டி விட்டு போயிருவாங்க இந்த குடும்பம்.
இவர் ஊழல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி.
இவர் ஊழல் பண்ணாரு, இதுக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்பந்தம்பாங்க. இவங்களுக்கு அதுதான் பழக்கம். யாராவது ஒருத்தவங்க சிக்கல மாட்டாங்கன்னா அவங்க கழட்டி விட்டுட்டு இவங்க போறதுதான் இந்த குடும்பத்தோட வழக்கம். புரியுங்களா? கருணாநிதி குடும்பத்தோட வழக்கமே என்னன்னா,
அது என்ன சார், வில்சன் வின்சன் வழக்கறிஞர் அணி இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டே நடுங்கும் அவர் வந்தாருன்னா ஏன் அவருக்கு ஆதரவு தர மாட்டாங்களா?
ஆதாரங்கள் இருக்கிறப்ப யாராக இருந்தாலும் சரி, ஆதாரங்கள் இருக்கிறப்ப யாராக இருந்தாலும் சரி, ஆதாரம் தான் பேசுமே தவிர இவர்கள் பொய் வாதங்கள் வந்து பேசாதங்கிறதா உண்மை. ஏன்னா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஆதாரத்தோட நிரூபித்துக் கொண்டிருக்கிறாருங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்துல வந்து இவங்க என்ன வாதங்கள் வைத்தால் கூட ஆதாரங்கள் தான் பேசும் கோர்ட்ல வந்து. புரியுதுங்களா? நீதிமன்றத்துல ஆதாரங்கள் தான் பேசும், வாதங்கள் பேசாது அப்படிங்கிறதா உண்மை. புரியுதுங்களா? அதெல்லாம் யாரை வச்சாலும் வந்து இந்த வழக்கு வந்து மிக சீரியஸாக தான் போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவர் வளமான பதவியில இருந்திருக்காருங்க. இன்னைக்கு அந்த கட்சியோட பொருளாளர் அவர் வந்து அவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறாரு. தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பல ஆண்டுகள் இருக்கிறாரு. நம்ம பார்த்ததுல எனக்கு விவரம் தெரிந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். புரியல? மத்தியில வந்து பசையான பதவியில வந்து பதவி வகிச்சாரு. மத்திய மந்திரியாக இருந்தாரு. அப்புறம் இதெல்லாம் கேள்விகள் வரத்தானே செய்யும். புரியுதுங்களா? அதுக்கு அவங்க எதிர்கொண்டுதான் ஆகணும் அப்படிங்கிறதா உண்மை.
ட்ரையல் போயிட்டு இருக்கு, 2:30 மணிக்கு ஃபிளைட்டு நான் போகணும்னு அப்படின்றாரு. நாடாளுமன்றத்துல உடனே எல்லாம் கிண்டல் பண்றாங்க, என்னங்க அந்த பஜ்ஜி இங்க கிடைக்காதா, இங்க சாப்பிடக்கூடாதா, பார்லிமெண்ட்ல போய் அந்த கேண்டீன் தான் நீங்க அந்த பஜ்ஜி சாப்பிடணுமான்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இப்போ அப்ப அந்த 2:30 மணிக்கு போகணும்னு கேக்குறாருனாவே தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் பயந்துட்டாராங்கிற கேள்வி வருது.
அதுதான். ஏன்னா நேற்று உண்மைதான் உண்மை. நேற்றைய குறுக்கு விசாரணையில அவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று அவர் குறுக்கு விசாரணை கார்ல வந்தார்ல, அந்த காரை முதற்கொண்டு யாரு பேர்ல இருக்கு என்னங்கிறதெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சோ அதற்கு ஆமா, இதுக்கெல்லாம் இன்னும் போய் ப்ரிப்பேர் ஆகணும்ல, அதுக்காக தான் வாய்தா வாங்கிட்டு ஓடி இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை.
நீங்கள் வந்த காரின் எண் இது, இந்த மொத்த சொத்துலையும் அவர் பயன்படுத்துற பொருட்கள் பூராவுமே காமிச்சாகணும், யார் பேர்ல இருக்கு என்னன்றது காமிச்சாகணும்.
ஆமா ஆமா, அவர் எல்லாத்துக்குமே தெரியலன்னு தான் சொல்றாரு. ஆமா, இது என் மனைவி பேர் தான் இருக்கு.
இப்ப தெரியலன்னு சொல்றதை நீதிமன்றம் எப்படி சார் எடுத்துக்கணும்? எடுத்துக்கும். இப்ப தெரியலன்னு சொல்றாருன்னா நீங்க பயன்படுத்துறீங்க, அது யார் பேர்ல இருக்குன்னா தெரியல அப்படின்னா நீதிமன்றம் எப்படி எடுத்துக்கும்?
இல்ல இல்ல, அது இதுல வசமா மாட்டுவாங்க. ஏன்னா இதுல வந்து ஆதாரப்பூர்வமா தான் வந்து ஆவணங்கள் மூலியமா தான் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இது பண்ணியிருக்காரு. இதுல வந்து கண்டிப்பா மாட்டுவாங்க. ஏன்னா ஒரு மனிதர் வந்து இவ்வளவு தூரம் ஒரு நாடாளுமன்ற அனுபவம் உள்ளவர், கட்சியில பொருளாளராக இருக்காரு, மத்திய மந்திரியாக இருந்தாரு.
என் பொண்டாட்டி பேர்ல இருக்கிறது என்னன்னு தெரியல, அது என் பையன் நிறுவனத்தை, அது நான் கடன் வாங்கின நிறுவனம் என் பையன் நிறுவனமா அப்படின்னா தெரியாதுன்னா இது வடிகட்டிய பொய் தானே. இது மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்காங்க. இது நமக்கு சாதாரண ஒருத்தங்க நமக்கே தெரியுதுன்னா நீதிமன்றத்துக்கு இது தெரியுமா தெரியாதாங்கிறதா என்னோட கேள்வி.
இல்ல, அண்ணாமலை அவரும் கேக்குறாரு, இப்ப என் மனைவி எங்க என்ன படிச்சாங்க தெரியுமா, எங்க வேலையில இருக்காங்க தெரியுமா, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா, எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்றது தெரியுமான்னா எதுக்குமே தெரியலன்னு சொல்றாரு.
அதாவது இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். இவர் வந்து அண்ணாமலையை கேள்வி கேட்கிறாராம், நீ வந்து நீங்களும் உங்க மனைவி வந்து இவ்வளவு இடம் வாங்கியிருக்கீங்க அது இதுங்கிறத அண்ணாமலையை அடுக்கடுக்கான அந்த கேள்வியில வச்சிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலையும் திரு அண்ணாமலை அவர்களும் அவர்கள் மனைவி இதெல்லாம் வாங்கியிருக்காங்க சொல்ல தெரிந்த டிஆர் பாலுக்கு வந்து நீங்க உங்கள் மனைவிகள் பேர்ல, ஏன்னா மனைவிகள் ரெண்டு மனைவி அவருக்கு வந்து மனைவிகள் பேர்ல மகன் மகள் பேர்ல இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது தெரியாதுங்கிறீங்களே.
நீங்க
அப்ப அடுத்தவங்க இவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட நீங்க வந்து நீங்கள் மனம் முடித்த இரண்டு மனைவிகள் மகன்கள் உங்க குடும்ப சொத்து இதுக்கெல்லாம் தெரியாது தெரியாதுங்கிறீங்களா? இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்ங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? நீதிமன்றமும் உற்று நோக்குகிறதுங்கிறத உண்மை. அதுக்குரிய விடை வந்து நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பின் மூலமாக தரும் அப்படிங்கிறதா உண்மை.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அது திறக்கப்பட்ட போதே சர்ச்சைக்குள்ளாச்சு, பணிகள் முடியல, இன்னும் வேலைகள் இருக்கு, எதுவுமே பயன்பாட்டிலேயே இல்ல, பஸ்ஸே வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னொரு எப்படியோ வந்துருச்சு. என்னன்னா பாதசாரிகள், அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிராஸ் பண்றதுக்காக ஒரு மேம்பாலம் கட்டுறாங்க.
ரோடை கிராஸ் பண்றது
அதுல பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃபால்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் எக்ஸ் வலைதளத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தார். பெண்டா இருக்கு, இது ஸ்ட்ரக்சரல் எரர் ஒண்ணு இருக்குன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இப்ப 4-5 கிரேனை கொண்டு வந்து அப்படியே தூக்கி நிறுத்திருக்காங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு உள்ள போய் பஸ் வெளியில வருது. கிட்டத்தட்ட அது உள்ள 4-5 ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, நிறைய டிராபிக் ஆகுது. ஒரு திட்டத்தை கூட சரியாக செய்ய முடியவில்லையா?
அதாங்க நான் என்ன சொல்றேன்னா, முதையே சொல்லிட்டேன்ல, இப்ப அது வந்து நெடுஞ்சாலைத்துறையில தான் வருது, புரியுதுங்களா? நெடுஞ்சாலைத்துறை மந்திரியை பத்தி அவரோட இதை பத்தி நம்ம பேசணும். அதே தான் நான் சொல்ல வரேன். அதாவது இவங்களை வந்து ஒரு திட்டமிடலே கிடையாது, ஒரு சரியான ஒரு கட்டுமானத்தை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. எவ்வளோ எதுல கமிஷன் வருது, அந்த திட்டம் எப்படி போனா என்ன, அந்த பாலம் எப்படி போனா என்ன, மக்கள் எப்படி ஆனா என்னங்கிற ஒரு கவனம்.
எலெக்ஷன் வரைக்கும் தள்ளிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய ஆட்சியோ அல்லது அப்ப பதில் சொல்லிக்கலாம், நீங்க பராமரிக்கல, நீங்க பண்ணிட்டீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், பதில் சொல்லிக்கலாம், அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து இப்ப இது வந்து நீங்க சொன்ன மாதிரி எக்ஸ் வலைதளங்களையும் வந்தது, இது செய்தித்தாள்லயே வந்தது. ஒரு சில செய்தித்தாள்களே நான் படிச்சேன். அது வந்து அது போட்டோ எடுத்தே போட்டுட்டாங்க, லைட்டா பெண்டு, அந்த நடை மேம்பாலத்துல இருந்து பெண்டு இருந்தது. ஏன்னா இவங்க வந்து ஒரு தொலைநோக்கோட எந்த திட்டமும் பண்றது கிடையாது, ஒரு சிறந்த கட்டுமானத்தை வந்து இவங்க பண்றதே கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. எவ்வளவு கமிஷன் வருது, கமிஷன் அடிச்சீங்கன்னா அதுல எவ்வளவு நீங்க பண்ண முடியும், கான்ட்ராக்ட் எடுக்கிற எவ்வளவு பண்ணுவோம் அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே அந்த துறையோட மந்திரி வந்து அவர் சொந்த மாவட்டத்திலேயே ஒரு பாலத்தை கட்டி 3-4 மாசத்திலேயே வெள்ளத்துல அடிச்சுட்டு போச்சுன்னு பார்த்தோம். அந்த லட்சணத்தை தான் இவங்க வந்து எல்லா ஒரு திட்டங்களையும் செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத உண்மை.
உடனே அகமதாபாத்ல, பீகார்ல, குஜராத்ல நடந்ததா சொல்லுவாங்க.
அது இங்கே அல்ல, அதெல்லாம் இங்க கூவுவாங்க, அதெல்லாம் இங்க கூவுவாங்க. இங்க திருவண்ணாமலையில ஒரு பாலம் 3-4 மாசத்துல அடிச்சு போச்சு போனாதான் இல்லையா வெள்ளத்துல, அதை பத்தி யாராவது பேசுனாங்களா, யாராவது விவாதம் பண்ணாங்களா, ஏதாவது பெரிய செய்தியா வந்ததா? வரவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு பீகார்ல வந்து ஒரு தேர்வு ரத்தானா உடனே இங்க மதுரை எம்பி கூவுவாரு, இவு ஆச்சு ஊச்சும்பாரு. இங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 2ல நடந்த அவலத்தை தேர்வையே தள்ளி வச்சாங்க.
பல பேரோட வாழ்க்கையே.
புரியுதுங்களா? பல பேர் எழுதி முடிச்சுட்டாங்க. அது பல பேரோட கனவு. இன்னைக்கு யாரா இந்த கூட்டணி கட்சியில் யாராவது வாய் திறந்தாங்களா? இந்த மதுரை எம்பி வெங்கடேஷ் எங்க போனாரு? ஆனா வெளி மாநிலத்தை பேசுவாரு, வெளிநாட்டை பேசுவாரு, இதுக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க. அதோட ஒரு தேன் தெரியுமா, அவர் அவ்வளவு ஜால்ரா அடிக்கிற ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? வந்து நான் அவரோட நூல்கள்லாம் படிக்கிறவன் தான், இல்லைங்களா, ஆகச்சிறந்த நூல்களை எழுதியிருக்கிறாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் திமுக ஜால்ரா அடிக்கிற காரணம் என்னன்னா, அரசு நூலகங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்க இவர் எழுதுற புக்கெல்லாம் வாங்கிடுறாங்க.
ஓகே ஓகே, ஓ பிரதிகள் நிறைய வித்துரும்.
அவர் பெரிய கம்யூனிஸ்ட், அது பெரிய இதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. அவர் ஒன்னா நம்பர் சுயநலவாதி, கட்சியை தாண்டி சுயநலமாக யோசிப்பவர் தான் வெங்கடேசன். இதை நான் பேசணும், ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு இவ்வளவு தூரம் ஜால்ரா போடுற ஒரு மனிதர் வந்து ஏன் இப்படி இருக்கிறாருன்னா, புரியுதுங்களா?
அது பெரிய குவான்டிட்டி போகுமே சார், அது எல்லா நூலகங்களுக்கும் ஒரு பிரதி போகும்.
ஏன்னா அவரோட நூலெல்லாம் வந்து அதாவது அவர் எழுதுனது எல்லாமே அதிக விலை உள்ள புத்தகங்கள் தான்.
ஓ 600 ரூபா 700 ரூபா.
1000 ரூபாய்லாம் இருக்கு. மேல்பாறையெல்லாம் 2 பாகம் 1000 ரூபாய்லாம் இருக்கு. இவர் என்னன்னா இங்க ஜால்ரா அடிச்சுட்டு அரசு நூலகங்கள்ல, அரசு பள்ளிகள்ல அவர் எழுதுற புக்கெல்லாம் வந்து ஜால்ரா அடிச்சுட்டு வித்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறார். அதனாலதான் வந்து என்ன டிஎன்பிசிங்கிறது வந்து ஒரு கனவு, ஒரு இளைஞர்களோட கனவு. அது வந்து அதுல இதாகி ஜெயிச்சு தேர்வாகி வந்துட்டாங்கன்னா அவங்க லைஃப் செட்டில்டு. அந்த தேர்வு வந்து இங்க ரத்தாயிருக்கு. அதை பேசுறதுக்கு துப்பு கிடையாது இந்த மதுரை வெங்கடேசனுக்கு வந்து. இன்னைக்கு பீகார் அங்க எங்கெல்லாம் போயிட்டாரு. ஒண்ணும் இல்லை. இன்னொரு தரவு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து குப்பை நகரமாக மதுரை தான் இருக்கு. புரியுதுங்களா? பார்த்தா நம்பர் 1 நகரம் குப்பை நகரம்னா மதுரை தான். இவர் மதுரை எம்பிஆர் ரெண்டாவது முறையார் என்ன செஞ்சு கிழிச்சாரு அப்படிங்கிறது எய்ம்ஸ்ன்னு பேசுறாரு. அவர் தொகுதியிலான இருக்கு, போய் பக்கத்துல போய் பார்க்கலாம், எட்டி பார்க்கலாம்ல, என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்ல.
என்ன நடந்திருக்கு?
அங்க வந்து கிட்டத்தட்ட 45-50% பணிகள் வந்து நிறைவு பெற்றிருக்கு. இன்னைக்கு வந்து சும்மா அந்த திமுக ஆளுகின்ற வர்க்கத்துக்கு ஜால்ரா போட்டுட்டு இந்த கூட்டணி இருக்க கட்சியெல்லாம் ஜால்ரா போட்டுட்டு இந்த மாதிரி பண்றாங்கிறதா உண்மை. புரியுங்களா? ஏன்னா இது பேச வேணும்னு நினைச்சேன், இன்னைக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. அதனால இந்த ஜால்ரா அடித்துக்கொண்டே இவங்களுக்கு வந்து மாதம் மும்மாறி பொழிகிறது மன்னா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஜால்ரா அடிச்சுட்டு ஆளும் வர்க்கத்துக்கு வந்து ஜால்ரா போட்டு கொண்டு இருக்கிறார். மக்களின் அவலங்களை பத்தி பேசுறதே கிடையாது, மக்களை அவலங்களை பத்தி பேசுறதே கிடையாது கூட்டணி கட்சிகளும். ஆனால் 2026 தேர்தல் முற்றிலுமாக இந்த திமுக கூட்டணியை மக்கள் புறக்கணிப்பார்கள் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.
திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன நாளுக்கு நாள் வலுப்பெறுறத போய் வலு விழுந்து வருகிறதா?
வலுவிழந்து வருகிறது.
ஆனா எதுவுமே வெளியில தெரியாத மாதிரி அமைதியா இருக்காங்க. எங்களுக்கு எல்லாமே ராகுல் சொல்றதா அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குது திமுக காங்கிரஸ் கூட்டணி?
எல்லாமே திரு ராகுல் காந்தி சொல்றதுன்னா திரு ஸ்டாலின் அவர்களின் தங்கை வந்து போய் பார்த்தாங்களா, அப்ப எதுவும் சொல்லலையா அவர் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு கூட அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திரு KC Venugopal அவர்கள் வந்து வந்திருக்காங்க. காலையில பார்க்குறோம், ஒரு காணொலியெல்லாம் பார்த்தேன். அப்ப காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் வந்து ஏர்போர்ட்லேயே வந்து நமக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், அதே சீட்டு வேணும்னு சொல்லிட்டு பதாதைகளை வச்சு பார்க்கறத நம்ம நின்றுட்டு இருக்கிறத வந்து பார்க்குறோம். புரியுங்களா? அதனால இன்னும் அது செட்டிலே ஆகலை. இவங்க தான் அந்த வடிவேலு படத்துல டேய் பயப்படாம நடிக்கணும்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வந்து இருக்கே தவிர இன்னும் வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு சரியான ஒரு இது செட்டில் ஆகலை அப்படிங்கிறதான் உண்மை. புரியுங்களா? அது வந்து தொடர்ந்து அவங்க டிமாண்ட் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. பெரும்பான்மையான காங்கிரஸ் நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி திமுக கூட்டணி வேண்டாம் என்று தான் கூறுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். புரியுங்களா?
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு தாண்டி வேண்டாம் திமுக,
பங்கு அப்படி தாண்டி ஆமா திமுகவே வேண்டாம், இவ்வளவு நாள் அவங்க நம்ம சுமந்தது போதும். ஆனா திமுக காரங்க சொல்றாங்க உங்களை நாங்க தான் சுமந்தோங்கிறாங்க. இப்ப காங்கிரஸ்காரங்க என்னங்க சொல்றாங்க, உங்களை சுமந்து சுமந்து தான் நாங்க தேஞ்சு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இவங்க தான் வந்து யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, வெல்வம் 200லாம் சொல்றீங்கல்ல, தில்லு தைரியம் தான் காங்கிரஸ் விட்டுட்டு நிக்க வேண்டியதுதானே திமுக.
வெல்வோம் 200, எதுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் காங்கிரஸ்?
என்ன கேட்கிறேன், நீங்க மக்களுக்கு நல்லதே செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்காங்க, 5 வருஷம் நீங்க தான் சிறந்த ஆட்சியை கொடுத்துட்டீங்கல்ல.
மரியாதை கொடுக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா சீட்டு கொடுக்க மாட்டாங்க, ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டாங்க, எதிர்த்து பேசக்கூடாது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் நீங்க ஏன் வச்சிருக்கீங்க?
நீங்க இவங்க தானே சொல்றாங்க, இதே திமுக சார்ந்தவர்கள் தானே அது வேஸ்ட் லக்கேஜ், 2000 3000 ஓட்டு கூட கிடையாது, பூத்து கமிட்டி கூட ஆள் கிடையாதுன்னு சொல்றாங்கல்ல.
அதைத்தானே மாணிக்கம் தாக்கூர் திரும்ப திரும்ப சொல்றாரு.
அப்படி இல்லாத ஒரு கட்சியை நீங்களே கழட்டி விட்டுட்டு போங்களேன், ஒரு தைரியம் தான் கழட்டி விட்டுட்டு போங்களேன். நான் புரியுதுங்களா?
என்ன சார் காங்கிரஸ் மாதிரி நீ தைரியமா நாங்களே வந்தா பாருங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், இவங்க தான் காங்கிரஸ் அப்படி சொல்லலைங்க. நான் என்ன சொல்றேன், இவங்க தான் நாங்க வந்து நாங்க பெரிய அது இது நாங்க 200 தொகுதி ஜெயிப்போம், நாங்க தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி நாங்க ஆட்சியை புரிஞ்சிட்டோம், தனியாருன்னா கூட ஜெயிப்போம் இவங்க தானே சொல்றாங்க. ஏன் காங்கிரஸ் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கேட்கறேன். புரியுதுங்களா? உங்களுக்கு தில்லு திராணி அவர் சொல்லுவார்ல, அவர் ஸ்டைலேயே சொல்றேன், காங்கிரஸை கழட்டி விட்டு நில்லுங்க, உங்களுக்கு அவ்வளவுதான். எங்களை இவ்வளவு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் எவ்வளவு வந்து நீங்க வந்து கேலி கிண்டல் செஞ்சீங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி மிகவும் வலுவாக உள்ளது தானே. இன்னைக்கு உங்க கூட்டணி தானே வாய் திறக்கிறதுக்கு எல்லாம் மறுக்கிறீங்க.
இல்ல இது எப்படி இருக்குன்னா, நீங்க கழட்டி விடுறீங்களா அப்படின்ற மாதிரி இவங்களும், அப்படி இருந்தா நீங்க கழட்டிட்டு போங்களேன், நாங்க வெளியேறி போறோம்னு சொல்லி நீங்க போங்களேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டே
நான் என்ன சொல்றேங்க, அதாவது இது வந்து ஒரு வேஸ்ட் லக்கேஜ் சொன்னது யாரு சொல்றது? காங்கிரஸ் வந்து வந்து தொடர்ந்து திமுக தானே சொல்லிட்டு, திமுக சார்ந்தவர்கள் தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப யாரு பண்ணணும்? இது தேவையில்லாத சுமைன்னா சுமையை தூக்குறவன் தானே தூக்கி போடணும். புரியுங்களா? சுமையா கீழே இறங்குது நீங்க ஏன் பாக்குறீங்க? தூக்கி போடுங்க, தைரியம் தான் தூக்கி போடுங்கன்னு தான் கேட்கறேன் நான் வந்து. புரியுதுங்களா? அதனால வந்து
இன்னொரு புறங்களும் சொல்றாங்க, காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல திமுக போட்டியிட்டா கிட்டத்தட்ட 6லிருந்து 7, 8 இடங்கள் அதிகமா கூடுதலா திமுக வெற்றி பெறும் அப்படின்ற கருத்தும் சொல்றாங்க.
அதான் சொல்றேன், அவங்களுக்கு 25 30 கொடுக்க போறீங்களா, அவங்களை கழட்டி விட்டு அத்தனை தொகுதி நீங்க நில்லுங்கிறேன்.
நீங்க நில்லுங்க.
உங்களுக்கு தான் தில்லு திராணி தம்பு எல்லாம் இருக்குல்ல, சிறந்த ஆட்சி நிர்வாகத்தை கொடுத்துருக்கேன் பெருமை பேசுறீங்களா, நில்லுங்கிறேன் நான் வந்து. புரியுதுங்களா? அதனால மொத்த குழப்பமும் அங்கதான் இருக்கு. இன்னொன்னும் பாத்தீங்கன்னா, இவங்க வந்து அவங்க கட்சியில இருக்கிறவங்க ஒரு சில நிர்வாகிகள் பேசுவாங்க, தலைமையில இருந்து எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்க பேசாம என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டணி கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்யூனிஸ்ட், 2 கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், இவங்களை விட்டு பேச விடுறது, காங்கிரஸ் அட்டாக் பண்ண விடுறது. இப்ப கூட்டணி ஆட்சி பேசுறதுக்கு சரியான தருணம் கிடையாது. யார் இந்திய கம்யூனிஸ்ட், இது மார்க்சிய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சண்முகம், அதே மாதிரி அவர் இந்திய கம்யூனிஸ்ட் வீரபாண்டியன், திருமாவளவன், இவங்களுக்கு இதுதான் வேலை. ஏன்னா திமுகவுக்கும் காங்கிரஸ் பிரச்சனை அவங்க தீர்க்கணும், இவங்க கூட்டணி கட்சியை விட்டு நீ அட்டாக் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கூட்டணிக்குள்ளேயே சிண்டு முடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தான் உண்மை. புரியுங்களா? அதனால வந்து நான் முதையே சொன்ன மாதிரி தாங்க, இந்த கூட்டணி அப்படியே அமைந்து இது அரசியல் இது வந்து சாரி, இந்த கூட்டணி அப்படியே அமைந்து தேர்தலை சந்தித்தாலும் தோல்வி உறுதிங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? 2026 வந்து மக்கள் வந்து இந்த ஆட்சியை அவலாட்சி தூக்கி எறிந்து விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் அமர்த்துவார்கள் தான் உண்மை.
காங்கிரஸ் வெளியே வராது. தவெகவை காரணம் காட்டி கூடுதல் இடங்களை வாங்குறதா காங்கிரசினுடைய டார்கெட்டு. அதை வாங்கிடுவாங்க, மேபி 30 இடங்கள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது நடந்தா கூட, காங்கிரஸ் அந்த விஷயத்துல வெற்றி பெற்றால் கூட, களத்துல திமுக காங்கிரஸ் ஜெல்லாகி வேலை பார்க்கறது, காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றிக்கு திமுக காரங்க வேலை செய்யறது அப்படிங்கிறது இனிமே நடக்குமான்ற கேள்விக்குறியா.
அதாவது நீங்க வந்து வெறும் காங்கிரஸை மட்டுமே இதுல வந்து இது பண்ணிக்க கூடாது. இந்த அவல ஆட்சி தொடங்கியதிலிருந்தே பட்டியலின மக்களுக்கு எதிரான பல இது வந்து இவங்க தான் பண்ணியிருக்காங்க, குற்றங்கள் இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய ஒரு அங்கீகாரமே கொடுக்கல. புரியுது? அப்பதான் நம்ம பார்க்கிறோம், பல இடத்துல வந்து அவர்கள் தான் தாக்கப்பட்டு இருக்கிறார்கள். பட்டியலின பெண்களும் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த குற்ற ஆவணம் இதுல இருந்தே நம்ம பார்த்தோம். அதே மாதிரிதான் வந்து தொழிலாளர்கள் வர்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த ஆட்சி வந்து அவங்களுக்கு வந்து சரியான ஒரு முறையை இது பண்ணாம, சரியான ஊதியம் கொடுக்காம அவங்களுக்கு வந்து தொழிலாளர் வர்க்கத்தையும் வந்து வஞ்சித்து இருக்கிறது தான் இந்த ஆட்சி. அதனால நீங்க இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் தலைவர்கள் வேணுமா நெருக்கத்துல இருக்கலாம், தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள்.
அதான்
அதாவது காங்கிரஸ்னா காங்கிரஸ் போடுவாங்க, திமுக போட மாட்டாங்க அப்படிங்கிற பாக்குறோம். அதே மாதிரிதான் திரு தொல்மா அவர்களின் தலைமையில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதே ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. கம்யூனிஸ்டுகளுக்கு இதே ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. ஏன்னா சாம்சங் போன்ற பல தொழிற்சங்க போராட்டங்கள்ல வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து பெரிய அளவில் வந்து குரல் கொடுக்கவே இல்லைங்கிறத உண்மை. அதனால அடிமட்டத்தில் இருக்க தொழிலாளர்களும் சரி, யாருமே, ஆமா தொண்டர்கள் வந்து, ஏன்னா பாதிக்கப்படுற தொண்டர்கள் தானே, புரியுதுங்களா?
தலைவர்கள் ஒத்து போறாங்க, ஆனா தொண்டர்கள்.
இவங்க வந்து அறிவாலயத்துல போய் பேசிட்டு விருந்து சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க, அவங்களுக்கு ஜால்ரா போட்டு. பாதிக்கப்படுபவர்கள் கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் தான் அப்படிங்கிறத உண்மை. அதனாலதான் இவங்க தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுக கூட்டணி தான் ஜெல்லாலாம். உண்மையாகவே பாத்தீங்கன்னா உண்மை கள நிலவரம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் தான் திமுகவுடைய வந்து ஒரு சரியான ஒரு இதில் அணுகல் இருக்கிறாங்களே தவிர கீழே இருக்க தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணியை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வந்து ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறதா உண்மை. அதனால இந்த கூட்டணி வந்து மாபெரும் தோல்வியை தழுவ முடியுங்கிறதா நிதர்சனமான உண்மை.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum தமிழோட. நன்றி நேயர்களே.